வணக்கம் உறவுகளே, இன்றைய கிறிஸ்டியில் நாங்கள் பார்க்கக்கூடிய விடயம் என்ன அப்படின்னு சொல்லி நீங்களும் அவளோடு எதிர்பார்த்து கொண்டிருப்பீங்க. வாங்க நம்ம கிறிஸ்டிக்குள்ளே செல்லலாம். எங்களுடைய காணொலியை ஃபஸ்ட்டையும் நீங்கள் பார்க்குறீங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்னும் நிறைய கிறிஸ்டிகள் வந்து நானும் தரத்துக்கு தயாராக இருக்கிறேன். சரி வாங்க, நாங்கள் இன்றைக்கி என்ன கிறிஸ்டியில் பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சாத்தனூர் அணையை பற்றி தான் பார்க்க போகிறோம். இங்கே இருக்க இந்த சாத்தனூர் அணை இது என்ன கிறிஸ்டி அப்படின்னு சொல்லி நீங்களும் யோசிக்க தோணும். அதாவது அதை பற்றி தான் நான் உங்களுக்கு தொடர்ச்சியாக பேச போகிறேன். அதாவது சாத்தனூர் அணை வந்து பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை மாவட்டத்தில் தான் இருக்கிறதா. அதாவது சென்ன கேசவ அப்படின்ற மலைகளுக்கு இடையில தான் தென்பெண்ணை ஆற்றின் வந்து குறுக்கே கட்டப்பட்டிருக்கிறதா இந்த அணை. அதாவது தமிழகத்தில் உள்ள குறிப்பிடத்தக்க அணைகளில் வந்து இதுவும் ஒன்றாக காணப்படுகிறதாகவும் சொல்லப்படுகிறதா. அதாவது பார்த்தீங்கன்னா இது வந்து திருவண்ணாமலை நகரில் இருந்து 30 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிறது அப்படின்னு சொல்லப்படுகிறதா. இந்த அணை வந்து பார்த்தீங்கன்னா 1958 தான் காமராஜர் அவர்களால் வந்து கட்டப்பட்டதாம். இங்கே வந்து அழகிய பூங்காவும் ஆசியா கண்டத்தில் வந்து மிகப்பெரிய முதலை பண்ணை ஒன்றும் இருக்கிறதாம். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இதனுடைய கொள்ளளவு பார்த்தீங்கன்னா 7321 மில்லியன் கன அடிகள் என்று சொல்லப்படுகிறதா. முழு அளவு 119 அடி உயரமாகவும் இருக்கிறதா. திருவண்ணாமலை உட்பட வந்து பல பகுதிகளுக்கு வந்து இந்த குடிநீர் ஆதாரமாகவும் இதை பாசன வசதியும் வந்து அளிக்கிறது என்று சொல்லப்படுகிறதா. அதாவது இன்றைய கிறிஸ்டியில் பார்த்தீங்கன்னா நாங்கள் சாத்தனூர் அணையை பற்றி பார்த்துருந்தோம். இந்த கிறிஸ்டி வந்து உங்களுக்கு பிரயோசனமாக அமைஞ்சிருக்கோம். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றொரு கிறிஸ்டியின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.